வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Adani Energy Solution. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுடைய பிஸ்னஸ் போர்ட்ஃபோலியோ எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இவங்க வந்து POWER ஜெனரேஷன் இருக்கு, ஆனால் power transmission, distribution and smart metering and cooling solution இவங்களுடைய பிஸ்னஸ், இவங்க மெயின் பிஸ்னஸ். இதில் பி டு பின்னு வரும்போது power generation and transmission, smart metering அது கவர் பண்ணுறாங்க. பி டு சின்னு வரும்போது ரீ ரீட்டைல் எலக்ட்ரிசிட்டி டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் அதுதான் அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்மார்ட் மீட்டரிங் அதுக்குள்ளே வரும். ஸோ இப்போ இதுதான் இவங்களுடைய கோர் பிஸ்னஸ். இப்போ இவங்களுடைய சம்மரி எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இவங்களுடைய சம்மரியில் வந்து முக்கியமாக நம்ம பார்க்கக்கூடியது கேபெக்ஸ் அண்ட் அசட் அது பார்க்குறோம். ஸோ இப்போ இவங்க வந்து என்ன பிளான் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் பதினேழாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரம் கோடி ரூபாய்க்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஃபினான்ஷியல் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு வந்து கேபெக்ஸ் வந்து உள்ள போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இது பண்ணிட்டு பிளான் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் டிரான்ஸ்மிஷன் பிஸ்னஸில் வந்து ஒரு அறுபதாயிரம் கோடி ரூபாய்க்கு வந்து அவங்களுக்கு வந்து ஸ்ட்ராங் ஆர்டர் பைப்லைனே இருக்குது அப்படிங்கிறதும் இந்த இடத்துல ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனாக படுது. அதுக்கப்புறம் ஸ்மார்ட் மீட்டரிங் இனிஷியேட்டிவ்ஸில் வந்து இவங்க கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சம் மீட்டர்ஸ் வந்து இன்ஸ்டாலே பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதும் நமக்கு இங்கே தகவலாக வருது. ஸோ இப்போ இவங்களோட பிஸ்னஸை நம்ம பார்த்துட்டோம். இவங்களுடைய அனாலிசிஸ்குள்ள நம்ம பார்க்குறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஹை ஃபினான்சியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மொமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட் ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூணுன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல high level of liquidity position maintain பண்றாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டுக்கு வந்து மாடரேட்லி ஹையா இருக்கு. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டிக்கு வந்து மாடரேட்டாக தான் இருக்கு. ஃபோர் பாயிண்ட் எயிட் ஆக்சுவலாக லோ, அது நம்ம மாடரேட்டுன்னு இருக்கலாம். ஃபைவ் வரும்போது மாடரேட்டுன்னு நம்ம சொல்லுவோம். டெப்ட் to equity beyond tolerance one point eight அப்படிங்கிறது பியாண்ட் டாலரன்ஸ். பட் இவங்களுக்கு பிஸ்னஸ் எக்ஸ்பான்ஷன், ஏன்னா இப்போதான் இவங்கெல்லாம் உள்ள வராங்க. ஸோ இப்போ பிஸ்னஸ் எக்ஸ்பான்ஷன், அதுக்கப்புறம் பிஸ்னஸ் எக்ஸ்டென்ஷன்ஸ் இதெல்லாம் வரும்போது இவங்களுக்கு கடன் தவிர்க்க முடியாத சூழலுக்குள்ள போகலாம். ஸோ அதனால இது வந்து ஃபியூச்சரில் வந்து இவங்களுக்கு ரெவென்யூ ஜெனரேஷன்ஸ் ஜாஸ்தியாக வரும்போது அப்போ வந்து இது சீக்கிரமாக அடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். ரெண்டாவது இது வந்து கோர் ENERGY பிஸ்னஸ் அப்படிங்கிறதுனால evergreen business, almost evergreen business தான். அதே சமயத்தில் பிஇ அண்ட் பிபியை பார்க்கும்போது நமக்கு இது ரொம்ப எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனாக இருக்குது. அதில் நம்ம வந்து பிபி வந்து அஞ்சு புள்ளி அஞ்சுன்னு போட்டிருக்கிறாங்க. பிபி நமக்கு இங்கே நூற்றி எழுபத்தி நாலு வருது. இதில் டெப்ட் வந்து பாயிண்ட் எயிட்னா கிட்டத்தட்ட பாதின்னு குறைச்சோம்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட எண்பத்தி அஞ்சு ரூபான்னு வந்துச்சுனாக்க இதை வந்து நம்ம அந்த டெப்டை அட்ஜஸ்ட் பண்ணினோம் புக் வேல்யூவில் அப்படின்னு சொன்னால் இது வந்து இன்னும் கொஞ்சம் டபுள் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதனால நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் தான் இது. அட்ஜஸ்ட் ஆகணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க இந்த இப்போ இருக்கக்கூடிய அவங்களுடைய இபிஎஸ் எல்லாம் வந்து பீட் பண்ணி மேலே ஹையஸ்ட் ரெவென்யூக்குள்ள கொண்டு போனாங்க அப்படின்னு சொன்னாக்க இது வந்து ஒரு நல்ல மூமெண்ட் ரேலி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இதை வந்து நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி நாற்பத்தி எட்டுங்கிறதுனால ஹைலி சென்சிட்டிவ் ஸ்டாக்கு அப்படிங்கிறதையும் நம்ம high volatility and sensitive stock அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். இவங்க ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்த்தோம்னா ஒரு பதினேழு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே சமயத்தில் ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் குவார்டர்லிக்கு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு டூ டு த்ரீ பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது எண்பத்தி மூணு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே இது குவார்டர்லின்னு வந்ததுன்னா அறுபத்தி ஒரு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த ரெண்டு இதுலையும் வந்து நமக்கு மீட் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க இது ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவன்யூ ஆறு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் இருபது புள்ளி ஒன்பது பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி நாற்பது கோடி ரூபா கிட்டக்க, இரநூத்தி நாற்பது இரநூத்தி ஐம்பது கோடி ரூபா கிட்டக்க ரெவன்யூ குறைஞ்சு போயிருக்கு. நார்மலாக வந்து இப்போ நமக்கு வந்து POWER டிரான்ஸ்மிஷன், POWER ஜெனரேஷன் இது எல்லாமே நமக்கு வந்து வின்டர் சீசன்ல வந்து பப்ளிக்ல இண்டஸ்ட்ரிக்கு பெரிய பாதிப்பு இருக்காது. பட் பப்ளிக் கன்சம்ஷன்ஸ்ல வந்து அது கொஞ்சம் ரெடியூஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். டிமாண்ட் வந்து கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். அந்த ஆஸ்பெக்ட்ல இது குறைஞ்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னா இது ஒரு சீசனல் சைக்கிள் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க கியூ டு கியூ வரும்போது கூடி இருக்கு, இருபது இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் கிட்டக்க கூடி இருக்கு. அதனால இபிஎஸ் ஓட லெவல் பாயிண்ட் ஒன் கூடி நாலு புள்ளி நாலுன்னு இருக்கு. ஆனா இபிஎஸ் ஓட டிடிஎம் பதினெட்டு புள்ளி எட்டு அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. ஸோ இப்போ இந்த பதினெட்டு புள்ளி எட்டு அப்படிங்கிறது டிக்ரீஸ் ட்ரெண்ட் ஆயிருக்கா அப்படின்னு சொன்னா நம்மளால அப்படி வந்து நம்ம இப்போதைக்கு ஃபோக்கஸ் பண்ண முடியல. காரணம் என்னன்னாக்க அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா ஜூனுக்கு முன்னாடி மார்ச், டிசம்பர், செப்டம்பர்லாம் பார்த்தோம்னா சிங்கிள் டிஜிட்லேயே இருந்திருக்கு. அதுக்கப்புறம் ஜூன் மாசத்துக்கு இருபதுன்னு வந்தது, இப்போ வந்து ஒன்று புள்ளி ரெண்டு குறைஞ்சிருக்கு. அப்படித்தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ அடுத்த தடவையும் இவங்க வந்து நாலுக்கு மேலே அஞ்சுக்கு மேலே இவங்க வந்து அடுத்த தடவை எக்ஸிட் ஆக போகிறது அஞ்சு புள்ளி ஆறு. ஸோ இப்போ இதுக்கு மேலே இவங்களுடைய இபிஎஸ் கான்ட்ரிபியூஷன்ஸ் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சப்சிக்வெண்ட்டாக இவன் இதே மாதிரியே நாலு நாலு புள்ளி அஞ்சு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அடுத்த குவார்ட்டருக்கு அவன் எடுத்தான் அப்படின்னு சொன்னோம்னாக்க கரெக்ஷன் லீடு எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் மூணு புள்ளி ஜீரோ ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் புள்ளி இருபத்தொன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஆனா எஃப்ஐஎஸ் ரெண்டு புள்ளி எழுபத்தொன்பது பர்சன்ட் குறைச்சிருக்காங்க. இப்போ இந்த இடத்துல எஃப்ஐஎஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா போன குவார்டர்ல ஒன்று புள்ளி எழுபத்தி மூணு, இந்த குவார்டர்ல ரெண்டு புள்ளி எழுபத்தி ஒன்பது குறைச்சிருக்காங்க. இது ஒரு சிக்னிஃபிகண்டான பாயிண்டா நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ நமக்கு என்னதான் பாசிட்டிவா வந்து அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா கூட நமக்கு இந்த சைடு வந்து இவங்க எஃப்ஐஎஸ் இந்த இவங்களுடைய மூவ்மெண்ட்னால நமக்கு வந்து அது கரெக்ஷனுக்கு வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குங்கிற அலாமும் நம்ம இந்த இடத்துல இருந்து லேர்ன் பண்ணிக்கிறோம். இப்போ இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். புக் வேல்யூ நூற்றி எழுபத்தி நாலு புள்ளி ஏழு, ஃபேர் பிரைஸ் இரநூத்தி எழுபத்தி ஒன்று, கரண்ட் பிரைஸ் தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு, ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ மூணு புள்ளி அஞ்சு. சப்சிக்வெண்ட்டாக நல்ல டிமாண்ட் டிமாண்ட் இருக்கு. சப்சிக்வெண்ட்டாக நல்ல டிமாண்டு, கம்பெனிக்கான கேப்பபிலிட்டி, அதை கேப்சர் பண்ணக்கூடிய கேப்பபிலிட்டி இருக்கு அப்படின்னு சொன்னாக்க இவங்க இதை பத்தி கவலைப்படாம கூட மேலே எடுத்துட்டு போகலாம். நம்மளை பொறுத்த வரைக்கும் ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸ்ல வந்து மூணு புள்ளி அஞ்சுங்கிறது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். நம்ம வந்து ரெண்டு மே ரெண்டுக்கு மேலே போனாலே நமக்கு வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். மூணு புள்ளி அஞ்சு இதுவும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். அதே சமயத்தில் நம்ம ஃபர்ஸ்ட் லெவல் ரெசிஸ்டன்ஸாக ஒன்னுலேருந்து ஒன்று புள்ளி அஞ்சும், செகண்ட் லெவல் ரெசிஸ்டன்ஸாக ரெண்டுலேருந்து ரெண்டு புள்ளி அஞ்சும், அதுக்கப்புறம் பிஸ்னஸ் நல்லா இருக்கு, ஸ்கோப் நிறைய இருக்கு, இவங்க ஏர்ன் பண்றதுக்கான ஸ்கோப் நிறைய இருக்கு அப்படின்னு சொன்னா மக்கள் வந்து நாலுல இருந்து அஞ்சோ இல்ல அதுக்கும் மேல ஸ்கோப் இருக்குன்னாக்க டிமாண்ட் இருக்குன்னா அதுக்கும் மேல எடுத்துட்டு போவாங்க. ஆனா இவன் வந்து இப்ப மூணு புள்ளி அஞ்சு இருக்கா அப்படின்னு சொன்னோம்னாக்க மேல போனவன் தான் இப்ப கீழே அட்ஜஸ்ட் ஆகிருக்கிறான், அப்படி அட்ஜஸ்ட் ஆகிட்டு இருக்கிறாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ அதனால வந்து இப்போ அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான ரிஸ்க் வந்து கொஞ்சம் கூடவும் டவுன் சைட் மூவ்மெண்ட்டுக்கான ரிஸ்க் வந்து கொஞ்சம் கம்மியாகவும் இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல இருந்து ஃபர்ஸ்ட் நம்ம ஃபோக்கஸ் பண்றோம். ஸோ இப்போ இப்போ இவன் வந்து இந்த நிலையிலிருந்து கரெக்ஷன் அப்படின்னு வந்தான்னாக்க டூ பாயிண்ட் ஃபைவ் லெவலுக்கு சப்போர்ட் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னா அதோடைய ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா கன்வெர்ட் ஆகுது அறுநூத்தி எழுபத்தி ஒன்பது அப்படின்னு சொல்லிட்டு ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. பார்ப்போம் இவன் வந்து அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்குறானா இல்லாட்டி கரெக்ஷன் லீட் எடுக்கிறானான்னு பார்ப்போம். சரி, அடுத்த குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இதோடைய பிஹேவியர்ல எப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அசஸ் பண்ணணும். அதுக்கு கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்றோம். கரண்ட் இபிஎஸ் ஓட டிடிஎம் பதினெட்டு புள்ளி எட்டு, அது ஆவரேஜ் பண்ணும்போது அஞ்சு புள்ளி ஆறுன்னு வருது. இந்த அஞ்சு புள்ளி ஆறு தான் நமக்கு நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இப்போ நமக்கு எக்ஸிட் ஆக போறது நாலு புள்ளி ஏழு, கியூ டூ நாலு புள்ளி நாலு. ஸோ இப்போ இது ரெண்டத்தை காட்டிலும் ஆவரேஜ் கூட இருக்கிறதுனால இனிஷியலாக இவங்க அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆக்சுவல் ரிசல்ட் அஞ்சு புள்ளி ஆறுக்கு மேலே பீட் பண்ணி எடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னா ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு மூவ்மெண்ட் கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அது வரைக்கும் இது ஒரு சைடு மிட் பாயிண்ட் வரைக்கும் ஏறிட்டு அங்கனக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருந்துட்டு ஆக்சுவல் ரிசல்ட் வரும்போது பெர்ஃபார்மன்சஸ்க்கு ஏற்ற மாதிரி டைரக்ஷன்ஸ் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவனுடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது ஐநூத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து அறுநூத்தி எழுபத்தி ஒன்பது. இப்போ அதை தாண்டி தான் கிட்டத்தட்ட ஒன்றரை மடங்கு கூட தான் போயிட்டு இருக்கிறோம். எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்ம்லால நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ இது வந்து நம்ம த்ரீ மந்த்ஸ் ஹேண்டில் தான் வச்சிருக்கிறோம். ஸோ இப்போ ஒரு ஒரு கேண்டிலும் ஒரு ஒரு குவார்டர் அப்படிங்கிற லெவலில் பார்க்குறோம். ஆல்ரெடி நம்ம பார்த்த மாதிரி இவன் வந்து ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை உடச்சி இவன் மேலே போயிட்டு இருக்கிறான். இப்போ ஆர் ஒன் ஆர் டூ இது ரெண்டுத்துக்குமான மிட் பாயிண்ட் ரேஞ்சுக்குள்ள இவன் சுத்திட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ மிட் பாயிண்ட்னு எடுத்தோம்னா எண்ணூறு ஆயிரம்னு போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு எண்ணூத்தி தொண்ணூறு சாரி எண்ணூறு அப்படின்னா ஒரு நூறுனாக்க தொள்ளாயிரம் தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரம் அந்த ரேஞ்சுக்கு வருது. ஸோ இப்போ இவன் வந்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுங்கிற ரேஞ்சில் இப்போ சுத்திட்டு இருக்கிறான். இதை வந்து உடச்சு ஆர் டூ வரைக்கும் போறானா இல்லாட்டி ஆர் ஒன்ல கரெக்ஷன் எடுக்க போறானா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும். நம்ம இங்க மார்க் பண்ணியிருக்கிறது பிபியோட டாப் அறுநூத்தி அறுபத்தி ரெண்டுலேருந்து அறுநூத்தி எழுபது, ஆர் ஒன் எழுநூத்தி எண்பத்தி மூணுலேருந்து எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்று, ஆர் டூ ஆயிரத்தி அறுபத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி எழுபத்தி ஏழு. சப்போஸ் இவன் மேலே போறான் அப்படின்னு சொன்னாக்க ஆர் டூ ஆன ஆயிரத்தி அறுபத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி எழுபத்தி ஏழுங்கிறது ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சப்போஸ் இந்த நிலையிலிருந்து அவங்க வந்து கரெக்ஷன் வந்ததுன்னா ஆர் ஒன்ல சப்போர்ட் எடுக்காம கீழே உடைச்சான்னாக்க பிபியோட டாப்ல சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.